உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். இப்போது இந்த சில யூடியூப்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தமிழ் தேசியர்கள் மீது குறிவைத்து அவர்களை வந்து தாக்குவது, அவர்களை தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்வது, விமர்சனம் அல்ல அசிங்கப்படுத்துவது, அதாவது தவறான தகவலை கூறுவது, குறிப்பாக தமிழ் தேசியம் என்பதையே வந்து கொச்சைப்படுத்துவது, தமிழ் தேசியத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவனாக இருக்கக்கூடிய மேதகு தலைவர் அவர்களை பற்றி, தேசிய தலைவர் அவர்களை பற்றி கொச்சைப்படுத்துவது, அவருடைய அமைப்பை போராட்டத்தை அசிங்கப்படுத்துவது, தவறான பிழையான தகவலை கூறுவது, அதே போல் தமிழர் என்கிற அனைத்து தரப்பினுடைய அவருடைய வரலாற்று துன்பங்களை எல்லாம் கொச்சைப்படுத்துவது, அதை முழுக்க முழுக்க தமிழர்கள், தமிழர்கள், தமிழியல், தமிழ் தேசியம் என்பதை கொச்சைப்படுத்தும் தொழிலையே கொண்டிருக்கிறார்கள் சில யூடியூபர்கள். இவங்கெல்லாம் யாரா தொடர்ந்து தமிழ் தேசியத்தை வந்து குரல் கொடுத்து எதிர்க்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு பெரிய பட்டியலை எடுத்துகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட யார் யாரெல்லாம் வந்து முதல்ல தமிழ் தேசியத்திற்கு எதிராக வந்து பேசுகிறாங்க, செயல்படுறாங்க, அது தமிழ்நாட்டில் தமிழ் பேசிக்கொண்டு, தமிழ் பிச்சை எடுத்துக்கொண்டு, தமிழ் என்கிற அந்த மொழியினுடைய அதனுடைய காலனியை வந்து நக்கி பிழைத்து கொண்டிருக்கக்கூடிய இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து தமிழ், தமிழர், தமிழ் தேசியம்னா விரோதமாக பேசிகிட்டு இருக்காங்க, அசிங்கமாக பேசிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் யாரா நாங்கள் வந்து ஒரு பட்டியல் எடுத்தோம். இன்னும் வந்து பல பட்டியல் வந்து உள்ள எடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இவங்கெல்லாம் யாருன்னு வந்து பத்திரிக்கை ஒரு நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா, இதில் மிக முக்கியமாக இதில் வந்து இங்கே இருந்து கொண்டு செயல்படக்கூடியவர்கள் பிற மொழியாளர்கள், அதாவது தங்களை தமிழர்கள் என்று ஏற்றுக்கொள்ளாத திராவிடம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அவர்கள் வந்து இருக்காங்க. இதில் மிக முக்கியமான பங்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவர் இன்னொரு தரப்பு, அடுத்த தரப்பு தமிழர்களாகவே அவங்க வந்து பிறந்து வளர்ந்தவங்க தான். ஆனாலும் கூட இவர்கள் திராவிடத்தினுடைய கைக்கூலிகளாக மாறி போனவர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவர்களும் தமிழ் தேசியத்தை பற்றி பண்ணுறாங்க. இப்போ எப்படி வந்து பார்த்திங்கன்னா மேதகு தலைவரும் தமிழினத்தில் தான் பிறந்தார், காட்டி கொடுத்த கருணாவும் தமிழினத்தில் தான் பிறந்தாங்கிற மாதிரி இவர்கள் இந்த திராவிடத்தினுடைய அடிவருடிகளாக அவர்கள் போடும் வந்து எலும்பு துண்டுகளுக்காக வாலாட்டக்கூடியவர்களைப் போல இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட கூட்டத்தினுடைய தமிழ் தேசியத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய திராவிட கூட்டத்தினுடைய கைக்கூலிகளாக மாறி போனவர்கள் இவர்கள். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்டால் நானும் தமிழன் தான் அப்படிம்பாங்க, தமிழராக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த துரோகத்தை செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க, துரோகிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம். சரி, இப்போ எடுத்துக்காட்டால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து பட்டியலிட்டால் இந்த 2-3 கேட்டகரியில் தான் வர்றாங்க. வேறு யாரும் நீங்கள் வந்து கிடையாது. வேறு யாரும் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு பர்பஸ்ஃபுல்லாக இன்டென்ஷனலோட, அதை வந்து உள்நோக்கத்தோடு ஒரு தொழில் முறையிலேயே இவர்கள் வந்து தொழில் முறையாகவே இவர்கள் வந்து பொய்ப்பரப்புரைகள் மேற்கொண்டு வராங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா பூரா இந்த கைக்கூலிகளாகத்தான் இருக்கிறார்கள், அல்லது பிறமொழி திராவிடர்களாக இருக்கிறார்கள். இந்த கைக்கூலிகளை ஆட்டி படைக்கக்கூடிய மூளை யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிறமொழி திராவிடர்களாகத்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல 100க்கு 100 விழுக்காடு உறுதியாயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டாக இப்போ ஒருத்தர் வந்து தமிழ் மொழிக்கு வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு, அத்தனை 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பிரம்பு கொண்டடித்தார் ஈவே ராமசாமி அப்படின்னு ஒருத்தர் உளர்னார். அவர் பேர் வெயிலோ இல்லை நிழலோ இருட்டோ ஏதோ ஒரு பேர், அந்த ஒரு நபர் உளர்னார்.
எவனாவது அதில் அறிவுபூர்வமாக பேசுகிற மாதிரி நினச்சிட்டு என்னென்னா இவங்களுக்கெல்லாம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்கள் எல்லாமே தமிழை மிக நேர்த்தியாக பேசுவார்கள். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் மாதிரி இவங்க தமிழ் அழகாக பேசுவாங்க. பேர் தமிழில் வச்சுக்குப்பாங்க. ஆனால் அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது பேர் இருக்கும். அவங்க பிறமொழியினுடைய பேரை தான் வச்சுருப்பாங்க. அவங்களுடைய உண்மையான பேராக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான தமிழ் பெயரை வச்சுக்குவாங்க. முல்லை, முகில், கரிகாலன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களே வியக்கும் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூரா தமிழ் பெயர்களே வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அவருடைய மூளை வந்து இவங்கெல்லாம் யாருன்னா அகத்தே கருத்து புறத்தே வெளுத்தவர்கள் அப்படின்னு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்கிற மாதிரி அகத்துக்குள்ள கருத்த எண்ணம் கொண்டவர்கள், தமிழ் தமிழர் தமிழர்களுக்கு நேர் எதிரான எண்ணம் கொண்டு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா புறத்தே தமிழர்கள் போல காட்சியளிக்கக்கூடிய வஞ்சகர்களாக இவங்க இருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவர்கள் தங்களுக்கு ஒரு ஊடகங்கள் அழகாக தமிழ் பேசுவாங்க, மென்மையாக பேசுவாங்க, கன்வின்சிங்காக பேசுவாங்க. நான் தான் சொல்லல, வாழைப்பழம் மாதிரி நல்லா பேசுவாங்க. ஆனால் இவர்களுடைய நோக்கமெல்லாம் எப்படி இருக்குன்னா தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்கும். கடைசியில் எங்கே போய் நிற்பாங்க? ஒன்றா வந்து ஈவே ராமசாமி தவிர உலகத்தில் யாருமே அவர் தான் எல்லாத்துக்கும் டவுசர் போட்டு விட்டாரு, அதுக்கு முன்னாடி எல்லாம் அம்மனமாக தெரிந்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்பாங்க. இன்னொரு தரப்பில் நல்லா ஒன்று கவனித்து பார்த்தீங்கன்னா அடுத்தது நேராக அங்கே போய் நிற்க தெரியுமா, சிங்கள அரசாங்கத்தினுடைய கைக்கூலிகளாக இருப்பாங்க அவங்க. சிங்கள அரசாங்கத்துக்கு வந்து நீங்கள் தொடக்கத்துலேருந்து அவங்களுக்கு வந்து டிப்ளமாசின்னு சொல்லக்கூடிய ராஜாங்க ரீதியாகவே அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, எப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஈழ விடுதலை போராட்டம் அப்படிங்கிறது ஏதோ இந்த விடுதலை இயக்கமான இவர்கள் அமைப்பு இயக்கம் மட்டும்தான் வந்து அவர்கள் செய்த ஆயுத போராட்டம் மட்டும்தான் ஏதோ வந்து ஈழத்தமிழருடைய போராட்டமாக பல பேர் நினச்சிட்டு இருக்கக்கூடிய அறியாமையில் இருக்காங்க, முட்டா பசங்களாக அவங்களாம் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அறியாமையில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளாக இருந்தும் இதை பற்றி தெரியாமல் இருக்கக்கூடியவங்க வேறு, அவர்கள் வந்து அப்பாவிகள். ஆனால் இவர்களெல்லாம் அடப்பாவிகள் இவங்கெல்லாம். ஸோ இவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இவர்கள் இந்த சிங்கள அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலக அளவில் இங்கே வந்து வேண்டுமென்றே பிரிவினையை தூண்டியவர்கள், தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை செய்தவர்கள் இவர்கள் தான் தமிழர்கள் என்பதாக பதிய வைக்க வேண்டும். அதே போல் இந்த போராட்டம், ஆயுத போராட்டம் என்பது தேவையற்றது, அங்கெல்லாம் நீங்கள் சமமாக தான் நடத்தப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஒரு இந்த கரிகாலன் ஒரு தம்பி வந்து அதான் சொன்னாங்கல்ல, அவரோட பெயர் வேறு, அவர் அகத்தே கருத்து புறத்தே வெளுத்தவர். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர் வேடமிட்டு கொண்டு உள்ளே வந்து திராவிட செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி நிரலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழின துரோகியாக தான் அவர் இருக்கார். அவர் தமிழின விரோதி, தமிழின துரோகின்னு வெளிப்படையாகவே சொல்லலாம், தவறே இல்லை. அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த லஜபதி ராய்னு ஒரு வழக்கறிஞரை, மூத்த வழக்கறிஞர்னு அவர் கூட்ட அழைச்சி உட்கார வச்சுட்டு அவரை வந்து நேர்காணல் பண்ணிட்டு இருக்கார். அந்த லஜபதி ராய் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, இங்கே தமிழர்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாம் எனத்தை சொன்னாலும் கேட்டுட்டு தலையாட்டுவானுங்க, 10,000 பேர் 20,000 பேர் பார்த்துட்டாலும் உலகம் முழுவதும் அது ஒரு பொது கருத்தாக உருவாகிவிடும் என்பதை போல கற்பனை செய்து கொண்டு அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அளந்தளந்து விடுறாரு. அவருடைய காணொலிகளில் வந்து கண்மூடி கேட்டோம்னா ஒரு சிங்கள அதிகாரி அமர்ந்து கொண்டு அப்படியே பேசினா எப்படி இருக்குமோ அந்த கண்டென்ட், அந்த வாய்ஸு, அந்த கண்டென்ட்டில் தான் அதே தீமில் தான் வந்து அந்த லஜபதி ராய் பேசுகிறார். ஏன்னா சில ஆண்டுகளுக்கு முன்பாக என்னை போன்றவர்களுக்கும் கூட இலங்கை அரசு தரப்பிலிருந்து, குறிப்பாக இந்த மக்கள் தொடர்பு அதிகாரிகள் தரப்பிலிருந்து அழைப்பு வந்தது. என்னென்னா, நீங்கள் வந்து நாங்கள் சுற்றுப்பயணம் செய்ய உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறோம், நீங்கள் நேராக வந்து பார்த்துட்டு தமிழ்நாட்டில் போய் மக்கள்கிட்ட சொல்லுங்கள், நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம், சிங்களவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம், இந்த இலங்கையும் பாதிக்கப்பட்டிருக்கு இதனால் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், தமிழர்கள் மட்டும்தான் பாதிச்சது மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு வந்துச்சு. ஸோ அப்போ நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் எல்லா இடங்களையும் நாங்கள் விரும்பக்கூடிய இடங்களையும் போய் பார்க்கணும், சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை நாங்கள் எங்கே கூட்டிகிட்டு போகிறோமோ அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும், அதை வச்சுட்டு நீங்கள் எழுதணுன்னாங்க. இப்போது இந்த லஜபதி ராய் போன்றவர்களுக்கெல்லாம் தன்னை மானுடவியலாளர்கள், ஆந்த்ரோபாலஜிஸ்ட் என்று சொல்லிக் கொள்கிறாருன்னு நினைக்கிறவர். மானுடவியலாளர் ஆந்த்ரோபாலஜிஸ்ட் வந்து நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் அரசியலை பேசிகிட்டு இருக்க? நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த திராவிட இயக்கங்களோடு ஒட்டுக்குழுக்களாக செயல்படக்கூடியவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் ஆந்த்ரோபாலஜிஸ்ட்டும்பாங்க, அப்புறம் மானுடவியலாளர்கள், எழுத்தாளர்கள், மேடை பேச்சாளர்கள், பகுத்தறிவுவாதிகள் அப்படின்னு பெயரை வந்து வேறு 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 பேரை வச்சுக்குவாங்க. கக்கத்துக்குள்ளே கலர் கலர் சட்டையை வச்சுக்குவாங்க. எந்த கூட்டத்துக்கு போதும் அந்த கலர் கருப்பு சட்டை போகும்போது கருப்பு சட்டை போட்டுக்குவாங்க, சகப்பு போகும்போது சகப்பு சட்டை போட்டுக்குவாங்க. இப்படி கக்கத்துக்குள்ள சட்டையும் அடையாள அட்டையும் பெயர்களை மாற்றி மாற்றி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய கும்பல் இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வகையில் வந்து லஜபதி ராய் வந்து வழக்கறிஞராக தன்னை மானுடவியலாளராக காட்டிக்கொண்டாலும் கூட, ஆனால் இவருடைய அஜெண்டா வந்து சுற்றி சுற்றி எங்கே தெரியுமா இருக்கும்? மானுடவியல்னா நீ மானுடவியலை பற்றி பேசணும், நீ ஏன் வந்து விடுதலை இயக்கத்தினுடைய செயல்பாடுகள் சரியில்லை, பிரபாகரன் திட்டினார், ஆண்டன் பாலசிங்கம் அழுதார்னு இந்த டிவி சீரியலில் வர மாதிரி வந்து இந்த கதை அளந்து கொண்டு இதெல்லாம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சிங்கள அதிகாரிகள் கொடுத்த இன்புட்டை வைத்துக் கொண்டு தான் இந்த லஜபதி ராய் போன்றவர்களாக பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு அவங்க அந்த ஊரெல்லாம் சுற்றி பார்க்கும்போது அங்கே என்ன சாதி என்ன குடிபெயர்லாம் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு தன்னை மானுடவியலாளராக முன்னிறுத்தி கொண்டு, அரசியல் விமர்சகராக முன்னிறுத்தினா கண்டுபிடிச்சிருவாங்கிறதுக்காக மானுடவியலாளராக முன்னிறுத்தி கொண்டு அந்த போகிற போக்கில் நீங்கள் விடுதலை போராட்டத்தை பற்றி நீ எதுக்கு பேசணும், மானுடவியலை பற்றி பேசு, இலங்கையினுடைய குடிமக்கள் யார், அது வந்து உண்மையான என்ன, அதை வெய்ய, அது உங்களுடைய ஆய்வு சரியாக தவறான்னு அதை ஒருத்தர் இன்னொருத்தர் ஆய்வு பண்ண போது அவன் மறுப்பான் அல்லது ஏற்றுக்கொள்வான். இப்படி தான் பண்ண மொழி ஒரு ஆய்வறிஞர் வந்து ஒரு ஆய்வு கட்டுரை புத்தகத்தை வெளியிட்டார்னா அதுதான் இறுதி தீர்ப்புலாம் உலகத்தில் கிடையவே கிடையாது. எனவே உம் அறிவுக்கு என்ன எட்டியதோ அதை நீ புத்தகமாக எழுதி வச்சிருக்க அல்லது காணொலியில் உட்காந்து பேசிட்டு இருக்கிற, அவ்வளோதான். அது உன் கருத்து, அது உன்னுடைய கண்டுபிடிப்பு, உம் சிற்றறிவுக்கு என்ன எட்டியதோ அதை எழுதி வைத்திருக்கிறாய், அவ்வளோதானே தவிர அதுதான் இறுதியான அதனுடைய வரலாறு அல்ல அப்படிங்கிறது முதல்ல உலகத்துக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி கருத்து சொல்கிறத விட்டுட்டு இவங்க சுற்றி சுற்றி எங்கே வந்து நிற்கிறாங்க? தமிழர்களும் பாதிக்கப்பட்டது போல் சிங்களவர்களும் பாதிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, இலங்கை அரசாங்கத்தில் அவங்க தரப்பில் இப்படி தான் பேசுவாங்க. எமக்கே அப்படி ஒரு அழைப்பை வந்து சுற்றி பார்க்க பண்ண சொன்னாங்க. இதில் இரையாகக்கூடியவர்கள் தான் இந்த லஜபதி ராய் போன்றவர்கள்லாம். ஸோ சுற்றி பார்க்க சொல்கிறாங்க, இடத்தெல்லாம் நம்ம வந்து பார்க்க சொல்கிறாங்க, அனுமதி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் ஈழத்தில் போய் தமிழ் ஈழ மக்களுடைய வழிகளை பதிவு செய்ய போகிறேன், எனக்கு கடவுச்சீட்டு கொடுங்கள், எனக்கு அல்லது இந்த வீசா கொடுங்கள்லாம் கொடுப்பான் இலங்கை அரசாங்கம்? கொடுக்க மாட்டான். அப்போ இவங்க வந்து இந்த மாதிரி தான் போயாகணும். இவர்கள் பேசும்போதும் அதற்கு ஆதரவாகத்தான் பேச வேண்டும். பேச என்ன சொல்கிறது, இந்த விடுதலையினுடைய இயக்கத்தினுடைய அமைப்பு செய்தது தவறு, மேதகு தலைவர் செய்த தவறு என்பதை போல சொல்லி இந்த போராட்டமே தேவையில்லைங்கிற மாதிரி வந்து மேலோட்டமாக மேம்போக்காக அப்படியே சிங்கள அதிகாரிகளினுடைய அந்த நிகழ்ச்சி நிரல் படி இவங்க பேசிட்டு போகிறாங்க. இது இன்னமும் விடுதலை போராட்டத்தில் ஆயுத போராட்டம் என்பது ஒரு பங்கு. தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அறப்போராட்டமாக நடைபெற்று அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பிறகு இனிமேல் வந்து வேறு வழி இல்லைங்கிறது தான் ஆயுத போராட்டமாக எடுக்கப்பட்டது. 2009 ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டன. அதற்கு பிறகு தற்பொழுது அறப்போராட்டமாக அரசியல் போராட்டமாக உலகெங்கிலும் அது மீண்டும் முதல்ல ஆரம்பத்தில் இருந்த அந்த அறநிலை போராட்ட வடிவத்திற்கு மாறி இருக்கே தவிர ஈழத்தமிழருடைய கோரிக்கைகளோ அவருடைய விடுதலை உணர்வோ விடுதலை போராட்டமோ எங்குமே தங்கு தடையில்லாமல் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது. வடிவங்கள் மாறி இருக்கின்றன, அவ்வளோதான். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இப்போ வந்து ஒன்லி விடுதலை இயக்கத்தின் மீது மேதகு தலைவர் மீது அவர் செயல்பாட்டை மட்டும் குறை சொல்லிட்டோம்னா ஒட்டுமொத்தமாக வந்து ஈழத்தில் வந்து பிரச்சனையே இல்லைப்பா, அப்படி இது ஒன்றுதான்ப்பா பிரச்சனை போல இவர் சொல்வதிலிருந்து, இது லஜபதி ராய் உருட்டுவதிலிருந்தே இது எவ்வளோ அபத்தமான ஒரு உருட்டல் அப்படின்னு தெரியுது. இது அறிவாளிகள், அறிவார்ந்தவர்கள் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள் இவர் லஜபதி ராய் உருட்டுவதைப் போல இந்த நயவஞ்சகமாக இவர்கள் உருட்டுவதையெல்லாம் நம்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அல்லது சிறிது காலம் தான் அவங்களே ஏற்றிருப்பாங்க, அதுக்கு பிறகு அறிவு விருத்தி ஆகும்போது அவங்களும் துப்பிட்டு போயிடுவாங்க இவங்களெல்லாம். ஆனாலும் சில ஒரு தாக்கத்தை இவர்களால் ஏற்படுத்த முடியுங்கிறனால ஒரு மறுப்பாகவே நாம் இந்த காணொலியை வெளியிட வேண்டியதாக இருக்குது. எனவே இவங்களுடைய நிகழ்ச்சி நிரல் என்பது முழுக்க முழுக்க சிங்கள அரசாங்கத்தினுடைய உளவுத்துறையினுடைய நிகழ்ச்சி நிரல். அவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழருடைய போராட்டம் அர்த்தமற்றது, தமிழர்கள் போராடி இருக்க வேண்டியதில்லை, அதுவும் ஆயுதம் தூக்கி இருக்க வேண்டியதில்லை என்பதை போல இவர்கள் சொல்வதெல்லாம் முழுக்க முழுக்க சிங்கள அதிகாரிகளுடைய உளவுத்துறையினுடைய அந்த குரலாகத்தான் லஜபதி ராய் என்கிற மூத்த வழக்கறிஞர் இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கார். அவரை பேட்டி எடுக்கிறது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரிகாலன் ஒரு தம்பி சொன்னால இவர் வந்து திராவிட கூட்டம். ஸோ திராவிடத்திற்கு தமிழ் தேசியத்தின் மீது மிகப்பெரிய ஒரு ஒவ்வாமை இருக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் தேசியத்திற்கு எதிராக ஒருத்தர் பேசுகிறாரு, அதுவும் ஒரு தமிழராக இருந்து கொண்டு லஜபதி ராய் என்பவர் பேசுகிறாருன்னு அவரை அழைத்து வந்து இவங்க வந்து பேட்டி கண்டு அதை வந்து ஊடகமாக கொண்டு போகிறாங்க. ஆக இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய உளவுத்துறையும் இங்கே திராவிடமும் ஒன்றிணைந்து கொண்டு இங்கே தமிழருக்கு எதிராக, தமிழ் தேசியத்துக்கு எதிராக கூட்டுச்சதி நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளை எப்படி தெரியுமா டைவர்ட் பண்ணி வச்சிருக்காங்க இந்த திராவிடம்? நீங்கள் பாருங்கள், தமிழர்கள் வந்து பிராமணியம், பார்ப்பனியம், வடவேத ஆரியம் தான் உங்களுக்கு வந்து எதிரி போல கட்டமைத்து கொண்டு தன்னை எதிரியாகவே காண்பிக்காமல் தன் நண்பர்கள் போல நம்ம காட்டிக்கொண்டு இவர்கள் சிங்கள கைக்கூலிகளுடன் இணைந்து இவர்கள் தமிழர், தமிழ் தேசிய தமிழிலே வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதே வேலையை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முகில்னு ஒருத்தர், முகிலனோ ஒருத்தர் வந்து இந்த வீரப்பன் காட்டுக்குள்ளே கூட போனார். அவர் போனதே கொஞ்ச நாள் தான் போயிட்டு வெளியில் வந்துட்டார். அதுவும் சமையல் பண்ணுற கூட்டிகிட்டு போயிருந்திருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அது இருக்கிறத வச்சு அவர் வந்து என்னமோ வீரப்பனை பற்றி டாப் டு பாட்டம் தெரிஞ்ச போல் பில்டப் பண்ணி அவர் யூடியூப்ல பேசின உடனே அவர் பெரிய ஆள்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவருடைய வேலையை வந்து பார்த்திங்கன்னா போராளி இயக்கத்தை வந்து குறை சொல்வது, தமிழ் தேசியத்தை வந்து மட்டம் தட்டுவது என்பதாகத்தான் இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அதுதான் திராவிடம் என்கிற நச்சு, அது வந்து அந்த நச்சு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியத்திற்கு எதிரான சிங்களவருடைய நச்சு, இந்த இரண்டு நஞ்சுகளுமே இணைந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் இங்கே வந்து இப்படிப்பட்ட ஒரு பொய் பரப்புரைகளை, அதை வந்து பிராமணிய பார்ப்பனியத்தின் மீது ஒட்டுமொத்தமான பார்வையை நம்ம எதிர்ப்பு பார்வையை திருப்பிவிட்டு இவர்கள் நயவஞ்சமாக கழுத்தி இருக்கிறார்கள். பே மணியரசனை அடிக்கடி சொல்லுவாங்க, இவர்கள் மான்கள் போலவே ஓடி வருவார்கள் திராவிடர்கள், திடீரென்று ஒரு நாள் ஓநாயாக மாறி நம் கழுத்தை பிடித்து கடித்து விடுவார்கள் அப்படிம்பாரு. அதன்படி தான் இவர்கள் தொடர்ந்து இந்த ஆண்டுகள் சேர்ந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகம் தற்பொழுது விழிப்புணர்வு பெற்றுவிட்டது. இவர்கள் ஏலியனேட் என்று சொல்லக்கூடிய தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வெயிலாகட்டும் அல்லது இந்த முகில் ஆகட்டும், இந்த கரிகாலன் என்று சொல்லக்கூடிய அந்த பையனாகட்டும், இந்த லஜபதி ராய் என்று சொல்லக்கூடியவர்களாகட்டும், இவர்களெல்லாம் வந்து நான் உண்மையிலேயே நியாயமாக பேச வேண்டுமேயானால் அங்கே வந்து உலக அளவில் இந்த உலக நாடுகளெல்லாம் ஏற்றுக்கொண்டது, அங்கே தமிழர்களுக்கான உரிமை மறுக்கப்பட்டது. அது எப்படி மறுக்கப்பட்டது? தரப்படுத்துதல் என்பது இவர் என்ன வாய் விட்டார் பாருங்க. அதில் இது வந்து நான் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன், இவர் வந்து நீ ஊதவே வேண்டாம்ப்பா, நீ சிங்களத்தினுடைய ஏஜென்ட்டு தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. தரப்படுத்தல் என்பது வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கான வந்து ஒரு இடஒதுக்கீடுங்கிறதெல்லாம் அதெல்லாம் கொடுத்துட்டாங்க. எப்போ கொடுத்துட்டாங்க? இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு பிறகு கொடுத்துட்டாங்களாம். 13வது சட்ட திருத்தத்துக்கு பிறகு கொடுத்துட்டாங்க. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தையே தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதையே ஏற்றுக்கொள்ளலை. அதனால தான் நீங்கள் வந்து மேதகு தலைவர் அவர்களை சென்னை டெல்லியில் உள்ள அசோக கட்டலில் வந்து சிறை வைத்து கொண்டு ராஜீவ்காந்தி ஒரு கோழை போல நீங்கள் அந்த இந்திய ஜெயவர்த்தன ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டார். இந்தியாவுக்கு என்ன அங்கே பிரச்சனை வந்து சிங்கள அரசுக்கும் தமிழர்களுக்குமான பிரச்சனை. ஒப்பந்தம் அவங்களுக்குள்ள போடணுமா, இந்தியாவுக்கும் இலங்கைக்கு உள்ள ஒப்பந்தம் போடணுமா? அதுவே மிக மூடத்தனமானது. அதில் வந்து மரண அடி வாங்கி கொண்டு தான் இந்திய அமைதிப்படை திரும்பி வந்தங்கிறது உலகத்துக்கே தெரியும். புதுக்கதை அளந்து கொண்டிருக்கிறார் லஜபதி ராய். அதே போல் 13வது சட்ட திருத்தமெல்லாம் நீங்கள் வந்து இதையெல்லாம் தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இடஒதுக்கீடு நம்ம கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி இவராக கதை விடுறாரு இவர். அப்போ அந்த பிச்சை போடுகிற இடஒதுக்கீட்டுக்காகவா இத்தனை உயிர்கள் அங்கே வந்து தியாகம் செய்தார்கள்? சிங்கள அரசு இப்போ நீங்கள் வந்து உங்களை போன்ற பிச்சை வாங்கி கொடுக்கக்கூடிய புரோக்கர்கள் பேச்சு கேட்டுக்கொண்டு அதற்கு வந்து தலையாட்டி கொண்டு போவதற்காக இத்தனை ஆண்டு காலம், இத்தனை பல பத்து ஆண்டுகள் வந்து அங்கே போராடி இத்தனை 1.5 லட்சம் மக்கள் உயிரிழந்தார்கள். உலகம் முழுவதும் அகதிகள் போல திரிந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை போன்ற நீங்கள் வந்து நாடகமாடிகளுக்கும் உங்களை போன்ற சிங்கள கைக்கூலிகளுக்காகலாம் அங்கே வந்து உயிர் தியாகம் செய்யவில்லை. அவர்கள் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழுடைய உரிமைக்காக அவர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். 2009 திராவிடத்தினுடைய முகமூடி கிழிந்து தொங்கியதால் சிங்களத்தினுடைய முகமூடிகளும் கிழிந்து தொங்கிய காரணத்தினால் சிங்களமும் திராவிடமும் இணைந்து இது போன்ற கைக்கூலிகளுக்கு வந்து பணம் கொடுத்தோ அல்லது வேறு ஏதோ சன்மானம் கொடுத்தோ தமிழ், தமிழர், தமிழியல், தமிழ் தேசியத்தின் மீது எதிர்ப்பான வன்மங்களை கக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் தற்பொழுது வெளிப்பட்டிருக்கிறது. எனவே எத்தனை நாளைக்கு இவ்வாறு பொய் பேசிக் கொண்டு திரிவீர்கள் என்பதையும் காலம் பார்த்து கொண்டுதான் இருக்கும், இயற்கையும் பார்த்து கொண்டுதான் இருக்கும், தமிழர்களும் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் கால வெள்ளத்தில் நீங்கள் சாக்கடையில் அடித்துச் செல்லப்படக்கூடிய துரும்புகள் போல அடித்துச் செல்லப்படுவீர்கள் என்பதை மட்டும் ஒரு முறை மீண்டும் நினைவூட்டுக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.